சுமார் முன்னூறு கோடி மதிப்பிலான தங்க நகைகளை அடமானம் வைத்து ஏமாந்து விட்டதாக தனியார் நிதி நிறுவனம் மீது குற்றம் சாட்டிய மீனவர்கள் காதுகளில் பூசுற்றி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் ராமநாதபுரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராமநாதபுரத்தில் பிரபல தனியார் நிதி நிறுவனம் ஒன்று செயல்பட்டு வந்தது. அங்கு திருப்பாலைக்குடி, தொண்டி, மோர்பண்ணை, தேவிப்பட்டினம் என சுற்றுவட்டாரத்தைச் சேர்ந்த பல மீனவ கிராம மக்கள் சுமார் முன்னூறு கோடி மதிப்பிலான தங்க நகைகளை அடமானம் வைத்து பணம் பெற்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பணத்தை திருப்பிக் கொடுத்த பின்னும் நகைகளை திருப்பித் தராமல் சுமார் பதிமூன்று ஆண்டுகளாக நிறுவனத்தார் இழுத்தடித்து வருவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து போலீசில் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் இல்லை என கூறிய மீனவ கிராம மக்கள் சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் ராமநாதபுரம் டிஐஜி அலுவலகத்தில் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து காதுகளில் பூசுற்றியும் கண்டன முழக்கங்களை எழுப்பியும் மீனவர்கள் போராட்டம் நடத்தியது பரபரப்பை மேலும் கூட்டியது.
வருஷமாச்சு என் நகை அடமான அடைச்சு போய் நானும் கொண்டு கொண்டு வந்தேன் பணம். அவன் கேட்டேன் பணத்தை மட்டும் கட்டிட்டு போ அப்படின்னு சொன்னான். நான் சொன்னேன், இன்னொரு பையன் சொன்னா, அம்மா பணத்தை கட்டாத, நீ போய் நகையை வாங்கிட்டு போயிரு, இவங்க இதையும் கொண்டு கூட போயிருவாங்க சொன்னுங்கன்னு நல்ல மகராசன் சொல்லி நம்பி அஞ்சு பேர் நகை வாங்கிட்டு போயிட்டேன். அவன் எனக்கு நாற்பத்தி அஞ்சு பவன் தரணும், அவன் தரலையாக அவன் நாசகரமா போயிடுவேன். இப்போ ஒரு பவன் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கிது. என் குமர் அறுபதாயிரம் ரூபாய் என் குமர்களுக்கு கட்டி கொடுக்கணும். எனக்கு நாலு பொண்ணு, என் பொண்ணுகளுக்கு எனக்கு அதுக்குள்ள முறை கல்யாணம் முடிச்சு கொடுத்தா காசு வேணும். அந்த நகையை அந்த ஆள்கிட்ட இருந்து எங்களை மீட்டு தாங்க.
ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுகளில் செயல்பட்டு வந்த நிறுவனம் ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னுல மிகப்பெரிய அளவில், சரியாக சொல்லப்போனால் தொண்ணூத்தி ஆறாயிரம் நபர்களிடம் அவருடைய நகை அடகு நகையை பெற்று அதை மறு அடகு வைத்து நாங்கள் விசாரித்தபடி ஒரு முன்னூறு கோடிக்கும் அதிகமான அளவிலே மிகப்பெரிய மோசடி செய்திருப்பதாக தெரிய வருகிறது.
கன்னியாகுமரி மாவட்டம் செங்கோடி பகுதியைச் சேர்ந்த கட்டுமான தொழிலாளி அருள்ராஜ் தொழிலாளர் நல வாரியத்தில் ஆண்டுதோறும் சந்தா தொகை செலுத்தி உறுப்பினராக உள்ளார். இந்நிலையில் இவரது மகளின் திருமணத்திற்காக நலவாரியத்திலிருந்து வழங்கப்படும் இருபதாயிரம் ரூபாய் பண பலனை கேட்டு விண்ணப்பித்திருந்த நிலையில் பல மாதங்கள் கடந்தும் பண பலன் வரவில்லை என கூறப்படுகிறது. இதுகுறித்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்க வந்த அவர் அலுவலக வாயிலில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டார். காவல்துறை அதிகாரிகள் சமாதானம் செய்து நடவடிக்கை எடுக்க உதவுவதாக கூறியதை அடுத்து அங்கிருந்து புறப்பட்டார்.
பிரதிநிதிக்கு சொல்லுங்க, எங்களை போட்டு அலக்கழிச்சு எங்களை வந்து நாசம் பண்ணது இந்த அட்டை. இந்த அட்டை என்ன போட்டு என்ன உயிரை வாங்கி என்ன சாவுக்கு இந்த அட்டை தான் காரணம்.
சரி வாங்க, எழுந்துருங்க. உங்க என்ன
நான் சாவுக்கு இந்த அட்டை தான் காரணம் ஐயா. இந்த அட்டை இல்லைன்னா நான் வேலைக்கு போயிருப்பேன். அரசாங்கம் இந்த தொழிலாளர் ஐயா, இந்த அட்டை என்ன வந்து மாவட்ட இந்த மாற்றத்தில் இந்த தொழிலாளர் ஆணையர் வந்து ஒரு வருஷமா அலக்கழிச்சிட்டார் இந்த அட்டையை காட்டி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.